பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தமிழக முன்னாள் முப்படை வீரர்கள் சமுதாயத்தினருக்கும், குறிப்பாக நேற்றைய தினம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வேலூர் மக்கான் சந்திப்பில் அமைந்துள்ள சிப்பாய் புரட்சி நினைவு தூண் அருகே மலர் வளையம் வைத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை திங்கள் பத்தாம் தேதி நடந்த சிப்பாய் புரட்சியில் வீர மரணம் அடைந்த நம் இந்திய வீரர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்திய வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, குடியாத்தம், காட்பாடி, அணைக்கட்டு, கண்ணமங்கலம், கனியம்பாடி மேலும் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வந்து கலந்து கொண்டு நமது முன்னாள் முன்னாள் படைவீரர்களின் வீரத்தையும் பெருமையையும் பறைசாற்றிய நமது இரத்த சொந்தங்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக தெரிவித்துக் கொள்வது உங்கள் கஜேந்திரன். ஆங்கிலேயர்களின் ஆட்சி காலத்தில் நமது இந்திய சிப்பாய்கள் மீது பல்வேறு வகையான அடக்குமுறைகள், கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு நம்மை அடிமைகளாக கொடுமைப்படுத்தி மகிழ்ச்சியடைந்த ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு மேலும் சில கட்டுப்பாடுகளை விதித்தனர். அதாவது இந்திய சிப்பாய்கள் காதணிகளை அணியக்கூடாது, நெற்றியில் ஜாதி மதங்களை குறிக்கும் விதமாக விபூதி குங்குமம் வைத்து கொள்ளக்கூடாது, தாடியையும் நீண்ட மீசையையும் வைத்து கொள்ளக்கூடாது என்றும் அவர்கள் கொடுக்கும் புது வகை குல்லாய்களை மட்டும்தான் அணிய வேண்டும் என்றும் கட்டுப்பாடுகளை விதித்தனர். இந்த கட்டுப்பாடுகளை கண்டு கொதிப்படைந்த நமது இந்திய சிப்பாய்கள் வேலூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை திங்கள் பத்தாம் நாள் ஆங்கிலேய அதிகார வர்க்கத்தினர் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு மிகப்பெரிய கலகத்தை, புரட்சியை ஏற்படுத்தி அவர்களை நிலைகுலைய வைத்தனர். இருப்பினும் அவர்கள் சுதாரித்து கொண்டு அந்த புரட்சியை ஒடுக்கினர். இதில் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட இந்திய சிப்பாய்கள் கொல்லப்பட்டனர். இருப்பினும் இந்த புரட்சிதான் அதற்கடுத்த காலங்களில் நடந்த பல்வேறு புரட்சிகளுக்கு முன்னோடியாக விளங்கியது. மேலும் அந்த நிகழ்வே ஆங்கிலேயர்களுக்கு நம் இந்திய சிப்பாய்கள் மீது ஒரு அச்சத்தையும் பயத்தையும் உருவாக்கியது. மேலும் ஆங்கிலேயர்களை எதிர்த்தால் மரணம் ஏற்படும் என்று தெரிந்தே தைரியமாக துணிச்சலோடு அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்த அன்றைய இந்திய சிப்பாய்களின் தைரியம்தான் பிற்காலத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம் தியாகிகளுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி போராடி நமக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தந்தது. எனவேதான் நம் வேலூர் வீரம் செறிந்த மண் என்று இன்றளவும் போற்றி புகழப்படுகிறது.
அந்த சிப்பாய் புரட்சியில் வீர மரணம் அடைந்த நம் இந்திய வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் வேலூர் மக்கான் சந்திப்பில் அமைந்துள்ள நினைவு தூண் அருகே நம் முன்னாள் படை வீரர்களும் அரசு அதிகாரிகளும் ஒவ்வொரு வருடமும் ஜூலை பத்தாம் தேதி ஒன்று கூடி நம் தேசபக்தியையும் ஒற்றுமையையும் நிலைநாட்டும் வகையில் நினைவஞ்சலி நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்துவது வழக்கம். அந்த வகையில் நேற்றைய நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒருமுறை வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.